இந்த நினைவுக்கு இங்கே வந்ததுக்கு. மற்றது நீங்கள் சில நேரம் சில பேர் கிளிநொச்சி தூரமான இடத்திலிருந்து முல்லைத்தீவு நிறைய தூரம் இருந்து இங்கே வந்திருக்கீங்கிற நம்பிக்கைக்கு நீங்கள் எல்லோரும் ரொம்ப பாசமாக கௌரவமாக இதுக்கு நான் வரவேற்கின்றேன். மற்றது இப்போ அந்த ஓஎம்பி அலுவலகத்தை உங்களுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம். இது ஒரு அரசாங்க நிறுவனம் தான். ஆனால் உங்களோட சட்ட நீதிமாக எதுவும் உதவிக்கோ மற்றது உங்களோட என்ன உதவி தேவை என்றாலும் இந்த கதவு உங்களுக்காக நாங்கள் திறந்திருக்கோம். எல்லா நேரத்திலும் உங்களுக்கு வந்து எங்களோட கதைக்கலாம். நாங்கள் எல்லா நேரத்திலும் உங்களோட உதவிக்கு தான் இங்கே நிற்கிறோம். நான் மட்டும் நாங்கள் எங்களுடைய ஸ்டாஃப் மட்டும் இல்லை, எங்களோட தவிசாளர் அவர்களே மற்றது எங்களோட ஓஎம்பி ஸ்டாஃப் எல்லோரும் உங்களுக்காக இங்கே இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு தெரியும் உங்களோட இந்த சர்வ இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் இந்த தான் சர்வதேச காணாமல் போனாக்கள் பற்றிய திகதி. அப்போ இது உலகத்தில் என்ன பிரச்சனை நடந்தாலும் என்ன யுத்தம் நடந்தாலும் நிறைய பேர் காணாமல் போயிட்டு இருக்கு, அது உண்மை. அப்போ அந்த நினைவு என்றாவது எங்களோட எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நினைவு இருக்கு. அப்போ அவ அவங்களுக்கு ஒரு நாள் காணாது என்று தெரியும். ஆனால் அவையை பற்றி இருக்குது எங்களோட நினைவுக்கு ஒரு நாள் இப்படி வச்சிருக்குது. அது சர்வதேசமாக இதுக்கு ஒரு பிரச்சனை நமக்கு. அப்போ உங்களை இங்கே வந்ததுக்கும் ரொம்ப நன்றி. எங்களை நம்பி எல்லா நேரத்திலும் இங்கே வாங்க. உங்களுக்கு எல்லா நேரத்திலும் இந்த கதவு திறந்திருக்கும். நாங்கள் உங்களுக்காகத்தான் இது வச்சிருப்போம். இங்கே வந்ததுக்கும் நான் திருப்பி உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். மற்றது நான் இப்போ கதைக்கும் போது ஏதாவது மொழியில் பிரச்சனை இருந்தால் அதுக்கு நான் உங்களின் சாரி என்று சொல்கிறேன். உங்களுக்கு திருப்பி நான் ரொம்ப பாசமாக கௌரவமாக இந்த நினைவுக்கு வரவேற்கின்றேன். நன்றி.